இதுபோல் ஒரு துவக்கம் எப்பொழுதும் இருந்ததில்லை, இதுபோல் ஒரு உற்சாகம் எப்பொழுதும் பூத்து குலுங்கியதில்லை என்கின்ற அளவிற்கு மிகுந்த எழுச்சியோடும் உற்சாகத்தோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புதிய திராவிட இயக்க சகாப்தத்தின் தொடக்க விழா, the beginning of new era என்கின்ற சொல்கின்ற விதத்தில் 109 ஆண்டுகால பழமையான திராவிட இயக்கத்தின் நெடிய பயணத்தை அடுத்த கட்ட பரிணாமத்திற்கு கொண்டு செல்கின்ற இந்த உன்னதமான நிகழ்வுக்கு தலைமையேற்று எங்களையெல்லாம் ஆற்றுப்படுத்தி நல்லாலோசனைகளை வழங்கி தொடர்ந்து இந்த இயக்கம் அடுத்த நூற்றாண்டுகளுக்கு செல்லுகின்ற விதத்தில் எங்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக விளங்கியிருக்கின்ற திராவிட இயக்கத்தின் முதுபெரும் தலைவர், அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய அன்பில் சிறந்தவராக விளங்கியவர், சட்டப்பேரவையுடைய பெருமைக்குரிய முன்னாள் உறுப்பினராக களமாடி தொழிற்சங்க சாசனமாக விளங்கியிருக்கின்ற திராவிட ரத்னா ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்று இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தலைநகர் தளபதிகளாக விளங்கிக் கொண்டு வருகின்ற தென்சென்னை மாவட்ட செயலாளர், உழைப்பால் உயர்ந்திருக்கின்ற அன்புக்கினிய சகோதரர் அண்ணன் செல்வபாண்டியன் அவர்களே, இயக்கத்துடைய மூத்த முன்னோடியாக மத்திய சென்னையை வளப்படுத்த காத்திருக்கின்ற திராவிட ரத்னா அண்ணன் இளவழகன் அவர்களே, வடசென்னை மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்புக்கினிய அண்ணன் GRP ஞானம் அவர்களே, திருவள்ளூர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் பாசத்திற்குரிய அண்ணன் கௌரிக்குமார் அவர்களே, அண்ணாவின் காஞ்சியிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற செப்டம்பர் 15 பெருஞர் அண்ணாவுடைய 117வது பிறந்தநாள் விழாவை விழாக்கோலம் போல வைத்திருக்கின்ற யாருக்கும் வளையாத அண்ணன் வளையாபதி அவர்களே, செங்கல்பட்டு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், உழைப்பைக்கு ஒரு உதாரணமாக விளங்கி கொண்டிருக்கின்ற அண்ணன் மூனை பார்த்திபன் அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற அரியலூர் மாவட்டம் அண்ணன் மணிவாசகம் அவர்களே, விழுப்புரம் மாவட்டம் அன்பிற்கினிய சகோதரர் பாண்டியன் அவர்களே, எங்களுக்கு தோன்றா துணையாக விளங்கி கொண்டிருக்கின்ற அண்ணன் அரசு பிரபாகரன் அவர்களே, அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற மலைநகரமான கொடைக்கானலிருந்து வருகின்றிருக்கின்ற அண்ணன் PT திரவியம் அவர்களே, அன்பிற்கினிய சகோதரர் வேலூர் மாவட்டத்தின் வேலங்கல் உழவுகின்ற பூமியிலிருந்து வந்திருக்கின்ற குட்டி என்கின்ற வெங்கடேசன் அவர்களே, குமரியிலிருந்து வருகின்றிருக்கின்ற அண்ணன் சந்திரன் அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற மதுரை மதுரையிலிருந்து வந்திருக்கின்ற அண்ணன் பரமேஸ்வரன் அவர்களே, தஞ்சை பாஸ்கர் அவர்களே, திருவண்ணாமலையிலிருந்து பங்கேற்றிருக்கின்ற அண்ணாமலை அவர்களே, திருச்சி மாநகரிலிருந்து வந்திருக்கின்ற அன்பிற்கினிய சகோதரர் எமக்குட்டி அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற உசிலம்பட்டி அண்ணன் பாண்டியன் அவர்களே, வத்தலகுண்டு அன்பிற்கினிய தம்பி மருது ஆறுமுகம் அவர்களே, அன்பிற்கினிய தம்பி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற பொள்ளாச்சி விக்னேஷ் காமராஜ் அவர்களே, சங்கரங்கோவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற பாசத்திற்குரிய அண்ணன் ஆறுமுகசாமி அவர்களே, செங்கை ராமலிங்கம் அவர்களே, நாமக்கல்லிருந்து வருகை தந்திருக்கின்ற மகி அவர்களே, அண்ணன் கோவை ஆனந்த் அவர்களே, பொறியாளர் கதிரவன் அவர்களே, ஈரோடு அன்பரசு அவர்களே, பிரவீன்ராஜ் அவர்களே, எங்களை வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற, இன்னும் சற்று நேரத்தில் இந்த மேடைக்கு வர காத்திருக்கின்ற, கண் பரிசோதனைக்கு சென்றிருக்கின்ற, வழியில் வந்து கொண்டிருக்கின்ற பேராசிரியர் ஐயா அப்துல் காதர் அவர்களே, எங்களை வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற நாவுக்கரசர் திராவிட ரத்னா பலருக்கு சிம்மசப்பனமாக விளங்கியதோடு மட்டுமல்லாமல் எங்கள் உறக்கத்தை கலைத்தவர்களுடைய கனவுகளில் கல்லெறிந்து அவருடைய உறக்கத்தை நாள்தோறும் கலைத்துக் கொண்டு வருகின்ற நாவுக்கரசர் நாஞ்சில் சம்பத் அவர்களே, மண்ணெல்லாம் வீரம் பேசி மலரெல்லாம் தமிழால் ஆயிரி பெண்ணெல்லாம் புலியா சீரும் சினமக்கும் சிவகங்கை சீமையிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற பெருமதிப்புக்குரிய அண்ணன் தியாக வேங்கை திராவிட ரத்னா அண்ணன் புலவர் செவந்தியப்பன் அவர்களே, திராவிட இயக்கத்தின் நெடிய வரலாற்றில் முத்திரை பதிக்கின்ற களங்களை கண்டிருக்கின்ற திராவிட தென்றல் அண்ணன் DRR Senguttuvan அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற எங்களை வாழ்த்து கூற வருகை தந்திருக்கின்ற தியாக வேங்கை பொடாய் என்கின்ற கொடும் சிறை வாசத்தை மேற்கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் அண்ணன் அழகுசுந்தரம் அவர்களே, வளைகுடா நாடுகளில் இருந்து வருகை தந்திருக்கின்ற இன்றைக்கு ஊடகத்தின் முகமாக விளங்கி கொண்டு வருகின்ற அண்ணன் வல்லம் பஷீர் அவர்களே, வீரம் செறிந்த மறவர் சீமையிலிருந்து இங்கே வருகை தந்து எங்களுக்கு அரணாக விளங்கி கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய சகோதரர் அண்ணன் மாஸ்டர் கராத்தே பழனிசாமி அவர்களே, எங்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்கு ஒரு காவல்துறை அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற நிலையில் என் நலனில் அக்கறை கொண்டு நான் எனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த அசாதாரண சூழ்நிலையிலிருந்து நான் விடுபட்டு வருவதற்கு எனக்கு தோள் கொடுப்பதற்கும் துணை நிற்பதற்கும் வருகை தந்திருக்கின்ற ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி KVM Balasubramanian அவர்களே, மருதுபாண்டியருடைய வம்ச வழியிலிருந்து அந்த தாய் வழி உறவிலிருந்து வந்திருக்கின்ற சிங்கப்பூரில் பணியாற்றினாலும் திராவிட இயக்கத்தின் சிந்தனைகளை இதயத்தில் பதிப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் திருப்பத்தூர் பாண்டியராஜன் அவர்களே, திராவிடம் எங்கே இருக்கிறது என்று இங்கே பலர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நாட்டு விடுதலைக்கு பின்னால் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது தாய் தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகம், கேரளம், ஆந்திரம் பிரிந்த போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மொழி பேசிய மக்களாக இருக்கிறார்கள். அங்கே திராவிடம் இல்லை என்று சொல்லுகின்ற காலகட்டத்தில் இதோ திராவிடம் பேசுகின்ற நாங்கள் அந்த மண்ணில் இருக்கிறோம் என்று இங்கே வருகை தந்திருக்கின்ற பக்கத்து மாநிலம் அல்ல, இந்திய தலைநகர் டெல்லி பட்டணத்திலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற பகுஜன் திராவிட கழகத்தினுடைய திராவிட கட்சியினுடைய தேசிய தலைவர் என்னுடைய பெருமதிப்புக்கும் பேரும்புக்குரிய சர்தார் ஜீவன் சிங் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற கர்நாடக மாநிலத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற திராவிட நகர இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் அபி கன்னடாடு அவர்களே, நிகழ்ச்சியில் உரை நிகழ்த்த காத்திருக்கின்ற ஊடகவியலாளர்கள் அண்ணன் ஐயநாதன் அவர்களே, ராஜ கம்பீரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் உண்ணாநிலை அறப்போராட்டம் நடத்திய ஆகஸ்ட் 2ஆம் தேதி காலையில் யார் வரப்போகிறார்கள் யார் வரமாட்டார்கள் என்று காத்திருந்த காலகட்டத்தில் காலை 9 மணிக்கு அந்த இருக்கையில் வந்து அமர்ந்து மாலை 6 மணி வரையிலும் இருந்து எங்களை வாழ்த்து கூறி இன்றைக்கும் எங்களை வாழ்த்து கூற வருகின்றிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய டாக்டர் ஓ.வி. ஜெயக்குமார் அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற பேராசிரியர் பெருமகன் நெடுஞ்செழியன் அவர்களே, பேராசிரியர் ஜும்பா பிரான்சிஸ் அவர்களே, புலவர் கங்காதரன் அவர்களே, அண்ணன் வல்லம் கோபி அவர்களே, மாஸ்டர் ஜனார்தன் அவர்களே, மாஸ்டர் அசோக்குமார் அவர்களே, பொள்ளாச்சி விக்னேஷ் காமராஜ் அவர்களே, தம்பி சுகன், குரோம்பேட்டை முஜிபூர், அனல் கண்ணன், கவிஞர் கிருஷ்ணன், வாகை முத்தழகன், சாக்ரடீஸ், ஓவியகவி வீரமணி, அதே போன்று இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற விருதுநகரையிலிருந்து வருகின்றிருக்கின்ற அன்பிற்கினிய சகோதரர் பார்த்தசாரதி, புதுவையிலிருந்து வந்திருக்கின்ற வேதா வேணுகோபால், வழக்கறிஞர் சட்டங்களை எதிர்கொள்வதற்கும் வாய்ப்பூட்டு சட்டங்களுக்கிருந்து நம்மை காப்பதற்கும் வாதாடுவதற்கு காத்திருக்கின்ற வழக்கறிஞர் சகோதரர் சதீஷ் பாபு தலைமையில் பங்கேற்றிருக்கின்ற மதிப்பிற்குரிய தோழர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற திருவள்ளூர் மாவட்டத்துடைய முன்னாள் ஆட்சியர் பெருமதிப்புக்குரிய அண்ணன் சண்முகசுந்தரம் அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற மலேசிய திருநாட்டிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற என் நண்பர்க்கினிய அண்ணன் அவர்களே, அண்ணன் கிருஷ்ணன் அவர்களே, பெருந்திரளாக இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற அன்பு பெரியோர்களே, வாழ்த்தி விடைபெற்றிருக்கின்ற வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வாரிசுகளில் ஒருவராக இருக்கின்ற இளைய கட்டபொம்மன் உள்ளிட்ட இனிய தோழமைகளே, நன்றி நம்மில் இருக்கின்ற மூர்த்தி அவர்களே, பெருந்திரளாக இந்த நிகழ்வில் இடம் இல்லாத காரணத்தினால் அரங்கத்திற்கு வெளியே என்ன பெயர் அறிவிக்கப் போகிறார்கள் என்று ஆவலோடு காத்திருக்கின்ற அன்பிற்கினிய தோழர்களே, அன்பு தாய்மார்களே, அருமை சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை வாழ்த்துக்களை உரித்தாக்குகின்றேன். நலிந்து போன ஜனநாயகத்தை மீட்பதற்கும் மெலிந்து போன பண்பாட்டை புதுப்பிப்பதற்கும் இன்றைக்கு ஒரு புதிய திராவிட இயக்கம் உதயமாக போகின்ற இந்த காலகட்டத்தில் என்ன பெயர் அறிவிக்கப் போகிறார்கள் என்ற ஆவலுடன் பெருந்திரளாக இங்கே குழுமியிருக்கின்ற அச்சு ஊடகம் மற்றும் காட்சி ஊடகத்தை சார்ந்த ஊடகவியலாளர்களே, காவல்துறையை சார்ந்த கண்ணியத்திற்குரிய அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்குகின்றேன். செங்காத மலர் பூத்து குலுங்குகின்ற கார்த்திகை மாதம் 4ஆம் நாளில் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஆண்டு 2056இல் காஞ்சிபுரம் மாவட்டம் சாளுக்கியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட அந்த போர் முனையில் வரலாற்றில் இடம் பிடித்திருக்கின்ற மணிமங்கலம் இருந்து புறப்பட்டு 48 கிலோமீட்டர் பயணமாகி இங்கே இருக்கின்ற வங்காள விரிகுடாவில் இந்த முகத்துவாரத்தில் கலக்கின்ற அடையாறு ஆற்றங்கரை ஓரம் ரஷ்யாவில் மாவீரர் லெனின் தலைமையில் சர்வதிகார புரட்சி வெற்றி பெற்று பாட்டாளி வர்க்க சர்வதிகாரம் வெற்றி பெற்று மாவீரர் லெனின் தலைமையில் ஒரு புத்தாட்சி மலர்ந்த அந்த மாதத்தில் எங்கள் இதயத்தில் வரித்துக் கொண்டிருக்கின்ற மாவீரர் திலகம் பிரபாகரன் அவர்கள் பிறந்த நவம்பர் மாதத்தில் ஏறக்குறைய 450 ஆண்டுகள் பழமையான, உலகத்திலேயே பழமையான ஆலமரம் அமைந்திருக்கின்ற அந்த ஆற்றங்கரம் படுகை ஓரம் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் முத்தமிழ் பேரவையில் வடிவமைத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் ஐயா திருப்பூரார் அவர்கள் என்ன பெயர் என்பதை அறிவிக்க இருக்கிறார். அது 15 பேர் கொண்ட குழுதான். ஆனால் புலவர் செவந்தியப்பன் அவருடைய தலைமையிலான குழு அந்த பெயரை சற்று முன்பாக ஐயா திருப்பூராரிடம் அறிவித்திருக்கிறது. எனக்கே தெரியாது, இனிமேதான் தெரிஞ்சு கொள்ள ஆவலோடு இருக்கிறேன் உங்களை போன்று. எனவே அந்த பெயரை அறிவிக்க இருக்கின்றீர்கள். நாங்கள் வாழ்நாள் கடமைப்பட்டிருக்கின்றோம் உங்களுக்கு. 32 ஆண்டு காலம் ஒரு தலைவனை பின்னால் என்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு விருப்ப வெறுப்பு இல்லாமல் சமரசம் இல்லாமல் முழு ஈடுபாட்டுடன் அந்த தலைவனுக்கு நான் ஒரு மெய்காப்பலனை போல் நான் இருந்தவன். தன் மகன் அரசியல்படுத்தப்படாத, ஜனநாயகப்படுத்தப்படாத, வலதுசாரி கார்பரேட் சிந்தனை கொண்ட துரைக்காக என்னை ஒரு துரோகப்பழியை சுமத்திவிட்டு என்னை இயக்கத்திலிருந்து தூக்கி எறிந்தார். தாயின் மடி என்னை காத்து நின்றவர்கள் நீங்கள், உங்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம்.
ஜூலை 8ஆம் தேதி நேர்காணல் அவரிடம் சகோதரர் நடத்திய போது அவரும் இங்கே வந்திருக்கிறார். உங்கள் தோளோடு தோள் நின்று பணியாற்றியவர் என்று அவர் சொல்லி முடிப்பதற்கு முன்பாக, என்னையா தலைவர் பிரபாகரன் தோளோடு தோள் நின்று மாத்தையா பணியாற்றவில்லையா? அவரே அவருக்கு துரோகம் செய்யலையா? அதுபோல் mallai sathya எனக்கு துரோகம் செய்து விட்டார் என்று அந்த தலைவன் தன்னுடைய இதயத்தை கீழே இறக்கி வைத்து விட்டு சொன்னபோது நான் உடைந்து சிதறி அழுதினேன். இப்பேற்பட்ட ஒரு கொடும்பழியை என் மேல் ஏன் சுமத்தினார் என்று நான் 5 நாட்களாக நான் சிந்தித்தேன். ஆனால் நாடு கடந்து எனக்கு வந்த செய்திகள் என்னை மகிழ்ச்சி பெற செய்தது. நீ அப்படிப்பட்டவன் அல்ல, பொட்டம்மான் சூசையை போன்று எங்களுக்காக தமிழ்நாட்டில் இருக்கின்றவன் என்று அந்த கடிதத்தில் அவர்கள் எழுதி அனுப்பினார்கள். அதற்கு பின்பாகத்தான் கடந்த மாதம் ஐநா மன்றத்தின் ஜெனீவா மனித உரிமை ஆணையத்தில் அந்த மக்களுக்கு தனித்தமிழ்நாடு பொது வாக்கெடுப்பின் மூலமாக அமைந்திட வேண்டும் என்று அவர்கள் என்னை அழைத்து பேச வைத்தார் என்று சொன்னால் தலைவர் வைகோ அவர்கள் சாற்றிய குற்றச்சாட்டு பொய் என்பதை உலகம் உணர்ந்திருக்கிறது. எனக்காக வாதாடிய அந்த 5 நாட்கள் எனக்காக வாதாடிய நம்முடைய ஊடகவியலாளர்கள், அரசு விமர்சகர்கள், பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் என் தரப்பு நியாயத்தை எடுத்து சொன்னீர்கள். அதற்காக நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். ஒரு மிகப்பெரிய சுமையை சுமக்க வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். காலம் முழுவதும் அவருடைய கடந்துடலாம். பல பேர் சொன்னாங்க, ஏன் இன்னும் அங்க இருக்கிறீங்க என்று கேட்டபோது கூட, இல்லை, எனக்கான ஒரு பெரிய மைலேஜ் அவர் கொடுத்திருக்கிறார், ஒரு அரசியல் நெடிய பயணத்தை எனக்கு கொடுத்திருக்கிறாரு. எஞ்சிய காலங்களை அவர் கூடனே நான் கழிச்சு போயிட போறேன். 2023 மே 22ஆம் தேதி அவரை சந்தித்து பேசுகின்ற போது, இயக்கத்துடைய இப்ப இருக்கிற தலைமை நிர்வாகிகளுடைய பெயர் பட்டியலை அறிவிக்கின்ற போது என்னுடைய பெயரை அதில் சொன்னார். நிச்சயமாக நான் ஏற்கின்ற நிலையில் இல்லை. நான் இப்ப இருக்கிற இந்த மறுமலர்ச்சி திமுகவில் சரியான சுமூகமான சூழல் இல்லை, ஒரு குழு மனப்பான்மை உருவாகிவிட்டது. உங்க மகன் வந்ததற்கு பின்னால் நான் செய்யாத குற்றச்சாட்டை எல்லாம் நான் செய்தேன் என்று உங்கள் பக்கத்தில் அமர்ந்திருக்கின்றவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கட்சியினுடைய நிர்வாக குழு கூட்டத்திற்கு கழகத்துடைய அவைத்தலைவர் தொழிற்சங்க சாசன மன்னன் திருப்பூரார் வருகின்ற போது அவரை கனடாவிலிருந்து ஒரு உத்தரவு வருகிறது, அவருடைய வாகனம் உள்ளே வரக்கூடாது, கதவை கேட்டை இழுத்து மூடி அவரை வெளியேற்றுங்கள் என்று சொன்னபோது ஐயா அவர்களும் அண்ணன் முத்துரத்னம் அவர்களும் நினைவில் வாழ்கிற என் இனிய நண்பர் முராத் புகாரி அவர்களும் அழைத்து வந்த போது அவர் திருப்பி அனுப்பப்படுகிறார். நான் அப்பொழுதுதான் மாமல்லரிலிருந்து வருகிறேன். என்னை அழைக்கிறார், எங்க ஐயா அவங்க அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு. இல்லை, நான் அங்கிருந்து வரேன் அப்படின்னு.
ஆனால் அன்று மாலையே அவர் பக்கத்தில் இருக்கிறவர் சொன்னார், இல்லை அந்த வாகனத்தில் சத்யாவும் இருந்ததாக சொல்றாங்க. நான் அவரிடம் சொன்னேன், இது போல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் உங்களிடம் வந்து கொண்டிருக்கிறது, உண்மை இல்லாததை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் சொன்ன போது அவர் பொருட்டு நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொன்னார். அவசியம் நீங்கள் அப்படி கேட்கக்கூடாது, ஆனால் இயக்கத்தின் நடக்கின்ற நிலைப்பாடை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன். ஒரு மணிக்கு மேலாக எங்களுக்கிடையே கடுமையான தர்க்கங்களும் வாதங்களும் நடைபெற்றது. இருவரையில் நான் கையெழுத்து போட மாட்டேன் என்று மறித்ததற்கு பின்னால் அந்த தலைவனுடைய கண்களிலும் கண்ணீர், என் கண்களிலிருந்தும் கண்ணீர். அந்த தலைவனுக்காக நான் அந்த சுமையை ஏற்க வேண்டிய கட்டாயத்தில் அவருக்கு நான் ஒத்துக்கொண்டு உங்களுக்காக நான் கையெழுத்திடுகிறேன் என்று சொல்லி அந்த துணை பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு நான் கையெழுத்து போட்ட போது அண்ணன் ருத்ரன் அவர்களை அழைத்து வந்து எனக்காக அந்த வைப்பு தொகை, டெபாசிட் தொகையை அவர் தான் 25,000 ரூபாய் கட்டி அதை செய்தார். அன்பு தலைவர் வைகோ அவர்களை 21 ஆண்டுகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர், 6 ஆண்டுகள் இளைஞரணி செயலாளர், ஏறக்குறைய 7 மாதங்கள் மாவட்ட துணை செயலாளர், 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் மாமல்லபுரத்துடைய பேரூர் கழகத்துடைய செயலாளர், 5 ஆண்டுகள் மாமல்லபுரத்துடைய பேரூராட்சி மன்ற தலைவர் என்று நீங்கள் தந்த எல்லா பணிகளையும் நான் செய்திருக்கிறேன். எப்படி உங்களுக்கு இந்த மனது வந்தது என் மீது இப்படி ஒரு அபாண்டமான பழியை சுமத்துவதற்கு? நான் குற்றமற்றவன் என்பது உங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்கு மிகுந்த விசுவாசத்தோடு இருந்தேன் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்பேற்பட்ட ஒரு கொடும்பழியை நீங்கள் என் மீது சுமத்திருக்கிறீர்கள். இந்த பழியிலிருந்து நான் சமவெளிக்கு வருவதற்கு ஒரு மிகப்பெரிய சவால்கள் இருந்தது. ஆனால் அந்த ஒற்றை சொல் துரோகி என்கின்ற அந்த ஒற்றை சொல் தான் இன்றைக்கு தலைநகர் சென்னையில் இப்பேற்பட்ட ஒரு எழுச்சியான ஒரு விழா நடைபெறுகிறது என்று சொன்னால் அண்ணன் சம்பத் அவர்கள் தான் அடிக்கடி மேடையில் சொல்வார், ஒரு கண்ணீர் எப்பேற்பட்ட வலிமையை உருவாக்கி தந்திருக்கிறது என்று சொல்வார். ஷாஜகானுடைய கண்ணீர் தான் உலகத்தின் பேரதிசயங்கள் ஒன்றான தாஜ்மஹால் எழுந்து நின்றதை அண்ணன் மேடைதோறும் சொல்லுவார். அசோக சக்கரவர்த்தியுடைய கண்ணீர் தான் உலகத்தில் புத்த மதம் சென்று சேர்ந்தது என்று சொல்லுவார். சீதையின் கண்ணீர் தான் ராமாயணம் உருவானது. பாஞ்சாலியின் கண்ணீர் தான் மகாபாரத மண்டபம் எழுந்தது. இப்படி தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வருவார். ஆனால் என்னுடைய கண்ணீருக்கும் இப்படிப்பட்ட ஒரு விளைவுகள் வரும் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் வந்துவிட்டது. இனி தூக்கி சொல்ல வேண்டிய சுடமையில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இதுவரையும் நீங்கள் எங்களுக்கு தந்திருக்கின்ற இந்த பேராதரவுக்கு நான் என்றாலும் நன்றி கடன் பட்டவர்களாக இருப்போம். தொடர்ச்சியாக நீங்கள் எங்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்கிட வேண்டும். நாங்கள் எந்த திசையில் பயணிக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டும். 109 ஆண்டுகளுக்கு முன்னால் 1916ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி தலைநகர் சென்னையில் வேப்பேரியில் வழக்கறிஞர் எத்திராஜ் முதலியார் அவருடைய வீட்டில் உருவாக்கப்பட்ட திராவிட இயக்கம் சர்பிட்டி தியாகராயர், TM Nair, Natesanar அவர்கள் துவங்கிய அந்த தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் அதுதான் நீதி கட்சி. 1944 திராவிட கழகம் பகுத்தறிவு பகலும் தந்தை பெரியார் கட்டி எழுப்பினார். தமிழ்தாயின் தலைமகன் போர்க்களத்து வாவிச்சோ பொன்மழையின் தூரலோ பூவண்டு வாய்த்திருந்து போருக்கு அழைக்கின்றதோ கிழக்கின் புன்னகையோ கேள்வியில் சுயவரமோ வார்த்தைகளின் படையெடுப்போ வாதங்களின் புது தீர்ப்போ நாவினால் கூட இந்த மண்ணில் விளக்கேற்ற முடியும் என்பதை நாளும் நிரூபித்த தமிழ்தாயின் தலைவன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கட்டி எழுப்பிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் 1949. புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் கட்டியெழுப்பிய இயக்கம் 1972 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 1994 மே 6 தலைவர் வைகோ அவர்கள் கட்டியெழுப்பிய திராவிட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். இந்த நெடிய பயணத்தில் 109 ஆண்டு கால பயணத்தில் நாங்கள் இப்பொழுது இந்த களத்திற்கு வந்திருக்கிறோம். புதிய பரிணாமத்தில் புதிய சகாப்தத்தை நோக்கி பயணத்தை துவக்குவதற்காக நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? உங்களுக்கு ஒரு இயக்கத்தை தோற்றி நடப்பதற்கு சக்தி இருக்கிறதா? திறன் இருக்கிறதா? தெம்பு இருக்கிறதா? எப்படி இவ்வளவு பணம் உங்களுக்கு வர முடியும் என்றெல்லாம் கேள்விகள் எங்கள் முன்னால் எழுந்திருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பாக நான் பத்திரிகையாளர் மன்றத்தில் சொன்ன செய்திதான். துரைமார்களை போன்று நாங்கள் ஒன்றும் ஜமீன் பரம்பரைகள் அல்ல. எங்களுக்கென்று குலப்பெருமையோ குடிப்பெருமையோ என்று சொல்லிக் கொள்வதற்கு எதுவுமே இல்லை. நாங்கள் எல்லாம் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் வரையிலும் அடக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமுதாயத்திலிருந்து தான், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து தான், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து தான் முதல் தலைமுறை அரசியல்வாதிகளாக இன்றைக்கு நாங்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கிறோம் என்று சொன்னால், உங்களுக்கு இல்லாத அந்த சிறப்பு எங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால், நாக்பூர் ப்ராடக்டா அல்லது ஈரோடு ப்ராடக்டா என்று சொன்னால் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் தந்தை பெரியார் ஈரோடு ப்ராடக்ட் தான் வெற்றி பெறும் என்பது காலத்தின் நீதி. எனவே அந்த நீதியில் நாங்கள் நிற்க விரும்புகிறோம். உருவாக்கப் போகின்ற இயக்கத்துடைய பெயரை உங்களை போன்றே நானும் ஆவலோடு காத்திருக்கின்றேன். காலத்தை கடத்த விரும்பவில்லை. மதிய உணவோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகிறோம். தலைவர்கள் எல்லாம் வாழ்த்துரை ஆற்ற இருக்கின்றார்கள். எனவே இயக்கத்துடைய மூத்த முன்னோடி, திராவிட பேர் இயக்கத்துடைய முதுபெரும் தலைவர், தொழிற்சங்க சாசனம் திராவிட ரத்னா ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்கள் இப்பொழுது புதிய இயக்கத்துடைய பெயரை, புதிய சகாப்தத்தின் பெயரை, புதிய நூற்றாண்டுக்கான சிந்தனை ஓட்டத்தை இப்பொழுது சொல்ல இருக்கிறார். தொலைக்காட்சி மற்றும் ஊடகத்துறையினர் ஆயத்தமாக வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றேன்.
வையகம் எதிர்க்கட்டும், அதிகார வர்க்கம் தான் வாட்படையோடு வரட்டும், வன்சிறை இதோ என்று காட்டட்டும், திராவிட மீட்பதும் குறியாகும் என்ற கூற்றை மெய்ப்பிக்க வகையில் அண்ணாவினுடைய வழிகாட்டி, எங்களின் வழிகாட்டி ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்கள் இதோ புதிய சகாப்தத்தின் தொடக்கம் திராவிட இயக்கத்தினுடைய பெயர் சூட்டு விழா இன்று இனிதே உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில்.
புதிய சகாப்தத்தின் தொடக்கம், beginning of a new era, திராவிட இயக்க பெயர் சூட்டு விழா இதோ சில மணித்துளிகளில். ஓங்குக, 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 ஓங்குக.
அன்பிற்குரிய பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற ஆன்றோர்களே, சான்றோர்களே, நம்முடைய mallai sathya அவர்கள் வழிநடத்தியிருக்கின்ற இயக்கத்தினுடைய பெயரை திராவிட வெற்றி கழகம்.
திராவிட வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம், அண்ணாவின் புகழ் திராவிட வெற்றி கழகம், பெரியாரின் புகழ் திராவிட வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம், புதிய சகாப்தத்தின் தொடக்கம் திராவிட வெற்றி கழகம், அண்ணாவின் புகழ், பெரியாரின் புகழ், திராவிட வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம், திராவிட இயக்கத்தினுடைய நாற்றாங்கால் திராவிட வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம், அண்ணாவின் புகழ், பெரியாரின் புகழ், திராவிட வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம், பெரியாரின் புகழ், அண்ணாவின் புகழ், திராவிட வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம்.
வெல்லட்டும், வெல்லட்டும், திராவிட வெற்றி கழகம் வெல்லட்டும், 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 திராவிட வெற்றி கழகம் வெல்லட்டும்.
திராவிட வெற்றி கழகம் திராவிட வெற்றி கழகம் திராவிட வெற்றி கழகம் திராவிட வெற்றி கழகம் பெரியாரின் புகழ் அண்ணாவின் புகழ் திராவிட வெற்றி கழகம் திராவிட வெற்றி கழகம் திராவிட வெற்றி கழகம்.
வெல்க! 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 ஓங்குக! ஓங்குக! வெல்க! வெல்க! வெல்க!